முருகா காப்பாத்துப்பான்னு கூப்பிடுற எல்லாருக்குமே நிச்சயமா இந்த ஒரு எண்ணம் இருக்கும். அவன் எங்க இருக்காருன்னு தெரிஞ்சா அங்கேயே போய் என் கஷ்டத்தெல்லாம் நான் கொட்டிட்டு வந்துருவேனே அப்படின்னு. அவர் எங்க இருக்காரு? முருகருக்கு அட்ரஸ் இருக்கா? எனக்கு தெரியுமே. எந்த ஃபிளாட் எந்த அப்பார்ட்மெண்ட்னு கேக்குறீங்களா? முருகர் திருப்புகழ் படிப்பவர் மனதினில் இருப்பான், விருப்போடு திருப்புகழ் படிப்பவர் மனதில் இருப்பான்னு திருப்புகழ்லே சொல்லிட்டு போயிருக்காங்க. திருப்புகழை தினந்தோறும் யாரு கேட்டு மகிழ்றாங்களோ அவங்க இடத்துல எல்லாம் முருகர் இருப்பாராம். ஆனா எங்களுக்கு திருப்புகழ் படிக்க நேரமே இல்லையே அப்படின்னு சொல்றீங்களா? நேரமே இல்லாத விஷயத்துக்கெல்லாம் நம்ம தேடி போற இடம் ஆன்லைன். அப்படி யூடியூப்ல விருப்போடு திருப்புகழ் படிப்பவர் யூடியூப் சேனல்னு புதுவையில் சரவணன் அவர்கள் எல்லா மக்களுக்கும் திருப்புகழ் எளிமையா போய் சேரணும், எல்லாருமே இதனால இன்புறணும்னு சொல்லி இதை ஆரம்பிச்சு கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதுல இன்னும் திருப்புகழ் சார்ந்த நிறைய செயல்பாடுகளை கொண்டு வர இருக்காங்க. அப்புறம் என்ன, விருப்போடு திருப்புகழ் படிப்பவர் யூடியூப் சேனலை இப்பவே பாருங்க. பாடல்களை நீங்களும் கேளுங்க, இன்புறுங்க. முருகர் உங்ககிட்டயே தான் இருப்பார்.